தலைவரோட 173 யார் டைரக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற அந்த புரியாத புதிருக்கு இப்போ விட கிடைச்சிருக்கு. தலைவருடைய தரிசனம் யார் மேல பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன், அதாவது நேஷனல் அவார்டு வாங்கின ஒரு டைரக்டர் மேல வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanthோட பார்வை பட்டு கிட்டத்தட்ட 100% முடிவாகிவிட்டதாக வந்து தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. தலைவர் வந்து டிசம்பர் 12 தலைவருடைய பிறந்தநாள், தலைவருடைய 75வது பிறந்தநாள் அன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமாக வரப்போகுதுங்கிறது வந்து கிடைச்சிருக்கிற தகவல். மிகப்பெரிய சூப்பரான அப்டேட்டுன்னு தான் சொல்லணும். யார் யாரோ போட்டி போட்டாங்க, ஆனா இப்போ வந்து வின் பண்ணியிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா ராம்குமார் பாலகிருஷ்ணன். அதாவது ராம்குமார் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கிங் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கண்டென்ட்டை வந்து எடுத்துக்கிட்டு அதை சுவாரஸ்யமாக எவ்வளோ அழகாக வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ஸ்க்ரீன் பிளே வந்து எல்லாரையும் வந்து ரசிக்கும்படியான ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருந்தாரு. இதுல தலைவரை என்னவா பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவரை வந்து இந்த படத்துல தலைவரோட 173ல தலைவர் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரா வந்து நடிக்க போறாரு. பல வருடங்கள் கழித்து காலேஜ் ப்ரொஃபஸரா வந்து இந்த படத்துல வந்து தலைவர் நடிக்க போறாரு. அதுல என்னென்ன சுவாரஸ்யத்தை காட்ட போறாரு ராம்குமார் பாலகிருஷ்ணங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். KamalHaasan அவர்கள் டிக் அடிச்சிட்டாரு. சூப்பர் ஸ்டார் அவர்கள் கருணை வந்து ராம்குமார் மேல காட்டிட்டாரு. ராம்குமார் கையில தான் இருக்கு. இந்த வாய்ப்பு வந்து எல்லாருக்குமே கிடைக்கவே கிடைக்காது. அதாவது ஒரு அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் இந்த வயதில் தன்னுடைய இரண்டாவது படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை இயக்குவதற்கான வாய்ப்பு ராம்குமார் கிடைச்சிருக்கு. ராம்குமார் அதை வந்து சூப்பராக பயன்படுத்தி மிகப்பெரிய ஒரு டைரக்டராக உருவாகிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. ராம்குமார் அதை கச்சிதமாக செய்வார், நமக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டை வந்து கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்பிக்கையோட எல்லாரும் இருக்கும். அந்த நம்பிக்கை கண்டிப்பாக நடக்கும். சூப்பர் ஸ்டாரை வேற விதமாக நமக்காக கொண்டு வர போறாருங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. மிக